தங்கச்சியை வச்சுருந்தாங்க, தங்கச்சியை கொல்ல போனாங்க. அதில் ஒரே பொண்ணை மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த பொண்ணு மட்டும் ஒரு அன்னோன்னாக வந்திருக்குன்னு சொல்லி அவளை கழுத்தில் வச்சுட்டாங்க. இவ்வளோ எட்ஜுக்கு போனாங்க. இங்கே ஹீரோ டாகை வச்சு கண்டுபிடிச்சிட்டு இருக்க இடத்த ரீச் பண்ணிட்டாரு. பண்ணிட்டு இருக்கும்போது இவனுங்க ஆல்மோஸ்ட் கழுத்தை அறுக்க போகும்போது அவர் பட்டுன்னு ரெண்டு பேர் செத்தாங்க. செத்து விழுந்தவொடனே இவனுங்க டாகு குலைக்கிற சவுண்டு கேட்கும்.
முதல்ல டாகுக்கு ஒரு ஹீரோ மொமெண்ட் வேற.
அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு இதில் சவுண்டே போட்டிருக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு அவங்க ஏதோ இப்படி பார்ப்பாங்க, அவங்களுக்கு மட்டும் கேட்டுச்சு, நமக்கு கேட்கலங்கிற சென்ஸில். செகண்ட் டைமில் அவங்களுக்கு நாயை குலைக்கிற சவுண்டு கேட்கும். குலைச்ச சவுண்டு கேட்கும்போது ஆடியன்ஸு ஹீரோ உள்ளே வந்துட்டாருன்னு ப்ரிப்பேர் ஆகிடுவான். இவங்க என்னடா அது உள்ள நாய் குலைக்கிற சத்தம் கேட்குதுன்னு இவங்க பார்க்கும்போது ஒரு ஸ்மோக்கில் ஒரு டாகு ஸ்லோ மோஷனில் வருதுன்னும் போதே அதை ஹீரோவாக ஆடியன்ஸ் பார்ப்பாங்க.
ம்.
ஸோ அந்த டாகுக்கு ஒரு கிளாப்ஸ் பண்ணி முடிச்சிட்ட பிறகு எப்படிடா ஒரு டாக் வந்து இவன் ஷாக் ஆகும்போதே ரெண்டு பேர் அடிபட்டு கீழே விழுவானுங்க. கீழே விழுந்தவொடனே இப்போ ஸ்மோக்குள்ளேருந்து ஹீரோ இப்படி ரிவீல் ஆகிறா அப்படின்னும் போது நமக்கு வந்து கிளாப் பயங்கரமாக இருக்கும் அப்படின்றது தெரியும். ஸோ இதை நம்ம எழுதணும். இது மட்டும் கிடையாது.
இது மொத்தத்தையுமே நீங்க.